இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவில் வந்து வருகை இருந்திருந்தார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபிஃப்த் டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கனேஷ்கா யூ கம் டு ரைட் பிளேஸ் அண்ட் டெஃபினட்லி உங்கள் ஆல் தி பெஸ்ட் இதில் நான் சொல்லணுன்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பலை ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம்தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதில் தான் எனக்கு கூப்பிடாமல் இருக்கிறதே நல்லது பிகாஸ் ஐ காட் மை லவ் அண்ட் அஃபெக்ஷன் டு போத் விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதியில் வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் ஷரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் அவர் சென்ட் போய்ட்டு கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா நான் வெட்டியில் ஏறும் சர்ஜர் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராட வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி எங்காலத்தில் நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதன் பிறகு ஆறு மாதம் வந்து இருந்தேன் பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவொடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த கலைகளும் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் விக்செப்ட் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது அப்போது ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் காட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பணம் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனோம் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்ருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு அவருடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னோட இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீங்கன்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னார் நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமா அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சாரே சொல்லியிருப்பார் ஏன் புது படம் எடுக்கிற ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்ணாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்றும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி நாஸ்டாக டு மீ நீங்கள் தான் நடிக்கிறீங்க அது ஆறு மாசம் ஆகட்டும் ஒரு வருடமாகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் நடிக்கும்போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகரா கலை உலகம் பார்த்துருக்க முடியாது அதான் சண்டை போட்டவும் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது நான் சில கணவன் மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோன்னு சொல்லுவாங்க அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டை போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அதுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வர மாட்டீங்களா நீங்கள் கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கா இருக்காட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியோதே வந்து வந்தேன் வந்து ஆறு மணி கால் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் காலை தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோ இல்லையா அவன்டர் அது நான் அவரை போச்சோ இல்லையா அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கனல் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க ஏறுங்க வண்டியில் இருக்கேன் பேசிட்டே போகலான்டர் தட் இஸ் ரவிக்குமார் மேன் வித் த கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கடைகுலத்தை நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரியவம்சர் கூட மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்ன உயர்த்தியவர் வரும் தான் அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு வெளியே கிடையாது ஸோ என்னை பற்றி நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் டு பி இன்ட்ரடியூஸ் இன் திஸ் ஃபிலிம் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துன்னு கிடையாது அந்த படம் நல்லா வருன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களோடு நான் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரியகதிராக இருக்கணும் சரியார் கொடுக்கற சரி சிறியவன் சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்லுவேன் சொன்னார் ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க ஆனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவர் என்ன நினைக்கிறார் அதெல்லாம் எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நானும் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கல நிறைய கொடுத்து வச்சிருப்பார் ரவிக்குமார் சரி சரி சௌஜி சார் தெரியுது அடுத்த படத்துக்கும் சேர்ந்து படம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு போது அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிடு அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும்போது அந்த கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி சொல்லக்கூடாது இல்லை கதையை சொல்லுற சார் சொல்லுங்க அவர் இருபது குலை இருபத்தோரு குலை பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லிருக்கூடாது வந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பாக நினைச்சுக்கோங்க ஓகே எனக்கு இன்னும் நீங்கள் இங்கே தான் தெரிஞ்சது சூர்யாவோடைய நல்ல நண்பர் சூரிய கதையிருந்தேன் ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் இப்போ சைன் ஃபைனல் கார்டு இன்ஜினியினால எப்படி இருக்காரு நீங்கள் சொன்னீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படி இருக்கார் இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வர்றது ஆறு மாதத்தில் அதை சூர்யா சூர்யாக்கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட முத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதர்கிட்ட ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் தடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து உலங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் கை கைத்தட்டிடாதீங்க திரையரங்கு போங்க டேக் டேக்யர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூ பிசின் இந்த தியேட்டர் உறுதிப்படுத்துவதற்கு தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் அதான் சிவாசார் பேச சொல்றாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்களுக்கு வந்து சொன்ன படத்தை வாங்கி பண பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தை அந்த வந்து அவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலை உலகிறது மிகப்பெரிய பொக்கிஷம் நல்லா அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் பெர்சென்ட் ஆகுது ஃபிலிம் எப்படான்னு இருக்கு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு பேசிகிட்ருந்தோம் அதனால் இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு பிறகு கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிக்கையாளர் ரெடியாக ஆகிட்டோம் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேயா நூற்றம்பது வரைக்கும் வாழ்வான் போடுவாங்க நாளைக்கு அது சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்தர் நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படத்து விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறது அதிகமாக இருக்காங்க இப்போ ஸோ தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க நீதி நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் நடி சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்றாங்க ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாங்கிருக்கேன் ஸோ அதனால உள்ளத்தால் இன்று பார்த்தா இன்று புரட்சி தலைவர் இல்லை மக்கள் தலைவர் இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செஞ்ச பாதை அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னா பார்க்கணும் ஸோ ஐ லிவ் ஃபார் எவர் என்றதை உருவாக்க வேண்டியதுதான் நம் கடமை அந்த கடமை இங்கே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீங்கள் தான் சொல்லிட்டேன் வீட்டை சொன்னேன் உத்தேகமாட்ட சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களே யாரும் சொல்கிறாங்கன்னு கேட்டேன் நான் அதாவது இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்ன பொறுத்தும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதில் எது எது அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உன்னையு உடனே தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசை உடச்சிட்டாருக்கு போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்கக்கா கொண்டாந்தாங்க முருங்காக்காக இருக்கும் உயர கீழே கொண்டாந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு அவர் என்ன சீன் செட் ஆகலன்னு நினைக்கிறேன் இல்லையா முருங்காக்கு வீரியம் இருக்காங்க எனக்கு தெரியாது பட் என்ன சொன்னு எனக்கு புரியல உதயகுமார் கேட்டால் நீங்கள் அவரே கேளுங்கனாரு நான் எனக்கு இந்த மாதிரி சொன்ன மாதிரி எதையும் நேரடியாக கேட்டுருவேன் நான் இப்போ அவர் பின்னாடி கேட்டேன் நினைச்சு கூட நான் பாக்யராஜ் சார் ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனை இந்த முருங்கா கீரை சாப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா என்ன சிவா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருங்க ஏன்னா பெரிய சர்ச்சைக்கு அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டர் கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால யாரும் முருங்காய் சாப்பிட்டு இருக்கோம்னா தொடர்ந்து சாப்பிடுறது நல்லதுதான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிசம் சாப்பிடா சரத்மார் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அதுவும் கிடையாது எல்லாம் சொல்லி நான் பத்திரிகையாளர் அதாவது சொல்றேன் ஏதாச்சும் ஒன்று சொன்னால் அதான் கருத்தாயிரும் ஆனால் நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்க விழா நிச்சயமாக கணேஷ்கா பத்தி சொல்லணும் டெடிக்கேட்டட் கை இஸ் வெரி டெடிக்கேட்டட் கை இது வந்து அப்பா வந்து இயக்குனர் ஆங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அது மாதிரி இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் தி செட் டெடிக்கேட்டடாக உக்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு புளிக்க பிறந்தது பூனியாகாது அதனால் நிச்சயமாக ஒரு டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட்டை இல்லி நேச்சர் த டேலண்ட் நேச்சர்ன்னு சொல்லும் போது அவர் கதை எல்லோரும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகிய உரிமையாளர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அதனால் நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு நடிச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்குறது இட்ஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்கள அதை கொடுக்காம இருக்கிறது நல்லது நான் அந்த இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் அது வந்து அதுதான் அளவு கோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்ற அதுதான் வந்து இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்குமார் வந்து நாட்டாமை ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட் ஆயிடுச்சு சூரியன் ஹிட் ஆயிடுச்சுன்னா சரத்குமார்க்காக மட்டும் ஹிட் ஆச்சுன்னோ இட் இஸ் பிஹைண்ட் இருக்க இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து த வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்டீம் ஒர்க் அது ஆனால் நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லாரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து சிந்திக்கில் எதை எப்படி பண்ணணும் ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதான பிரதானம் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் குரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே படம் பண்ணாதான் திரையரங்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டியூ சத்யா போயிட்டாரா ஆ மேலே மேடிக் வந்தாங்க கீழே இருந்து மேலே பற்றி தான் பிள்ளைங்க ப்ரொமோஷன் அடிச்சிருச்சு ஆனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இஸ் வேண்டி ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபியூச்சர் கம் அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போது இந்த நேரத்தில் அந்த தேங்க் ரவிக்குமார் விக்ரமன் இந்த என்டையர் டீம் ஃபார் ஹூ ஹேவிங் தாட் ஆஃப் மீ சரத்தாரை போய் கேட்கலான்னு நினச்சது எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா நம்பிக்கை ஆமாம் வச்சிருக்க நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்திற்கு வீண் போகாது இட் இல் பி ஒன் அமாங் த ஹிட்லெஸ் அண்ட் இட் இல் பி அ ஹிட் நல்லபடியாக திரைப்படத்தில் வந்து நேரடியாக போய் சென்று நீங்கள் பார்க்க வேலை கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை வர்றதை பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராகிருக்குமாறு கேட்டுக்கொண்டு